தேசத்திலிருந்து பாடலோடு ஜெபங்களோடு வழிநடத்துவார். அவரிடம் ஒப்படைப்போம். Praise Lord brother.
Praise the Lord, brother.
ஆமீன். நீங்கள் உங்களிடம் ஒப்படைக்கிறோம், வழி நடத்துங்க ஐயா. God bless you. Amen.
Okay, நன்றி பிரதர். தேவன் இந்த நாளை தந்த கிருபைக்காக நன்றியோடு துதிக்கிறேங்க தாவே. இந்த நாளை ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறேன். இந்த நாளில் இந்த சங்கமன் ரேடியோ மினிஸ்ட்ரியை ஆசீர்வதியுங்கள். தேவலையெல்லாம் சந்திக்கும்படியாக ஜெபிக்கிறேன். குறைவுகளை உருவாக்கும்படியாகவும், சாபகரையும் அவர் குடும்பத்தில் அனைவரையும் ஆசீர்வதிக்கும்படியாகவும், வேலை செய்கிற அனைவரையும் ஆசீர்வதிக்கும்படியாகவும், நிகழ்ச்சிகளை கொடுக்கிற அனைவரையும் ஆசீர்வதித்து நடத்தும்படியாக ஜெபிக்கிறேன் கத்தாவே. இந்த வேளையிலும் கத்தா சங்கம் ரேடியோ மினிஸ்ட்ரி தேவைகள் என்னென்னவோ இருக்கு, அவை யாவையும் சந்திக்கப்படணுமா செபிக்கிறேன் கத்தாவே. இந்த சங்கம் நிகழ்ச்சி சகல நாடுகளுக்கும் சென்று அனைத்து மக்களும் இந்த ஊழியங்கள் மூலம் ஆசீர்வதிக்கப்படணுமா செபிக்கிறேன் கத்தாவே.
லைன்ல போறோம் வாங்க ஐயா, லைன்ல போறோம் வாங்க ஐயா.
நன்றியோடு சோதனை. இந்த வேளையிலும் இஸ்ரவேலுக்காக செபிக்கிறேன். இஸ்ரவேல் பாதுகாக்கப்படணுமா செபிக்கிறேன். இஸ்ரவேலில் எழுந்திருக்கிற அந்த தீ விபத்தெல்லாம் தடுத்து நிறுத்தப்பட்டு கத்தாவே, அங்குள்ள பொதுமக்கள் கட்டிடங்கள் யாவும் பாதுகாக்கப்படணுமா செபிக்கிறேன். விரைவிலே அங்குள்ள தீ விபத்தை நிறுத்தி கத்தாவே ஒரு அங்குள்ள சமாதியை ஏற்படுத்தி கொடுக்கும்படியா செபிக்கிறேன் கத்தாவே. நன்றியோடு போற்றுகிறேன். இயேசு கிறிஸ்துவின் ஜீவன நல்ல பரிசுத்த பிதாவே, ஆமேன், ஆமேன். புலம்பலை ஆனந்த களிப்பா மாற்ற தேவனே நன்றியோடு துதி பாட. புலம்பலை ஆனந்த களிப்பாக்கினீர், புது பாடல்களை என் நாவில் தந்தீர். புலம்பலை ஆனந்த களிப்பாக்கினீர், புது பாடல்களை என் நாவில் தந்தீர். என்றும் நன்றி சொல்லி துதிப்பேன், அன்பில் மகிழ்வேன். என்றும் நன்றி சொல்லி துதிப்பேன், இயேசுவேயும் அன்பில் மகிழ்வேன். புலம்பலை ஆனந்தாக்கினீர், புது பாடல்களை என் நாவில் தந்தீர். புலம்பலை ஆனந்த களிப்பாக்கினீர், புது பாடல்களை என் நாவில் தந்தீர். என்றும் நன்றி சொல்லி துதிப்பேன், இயேசுவேயும் அன்பில் மகிழ்வேன். நன்றி சொல்லி துதிப்பேன், இயேசுவேயும் அன்பில் மகிழ்வேன். புலம்பலை ஆனந்த களிப்பாக்கினீர், பாடல்களை என் நாவில் தந்தீர். கைதூக்கி எடுத்தீரே, கண்ணீரை துடைத்தீரே, கைதூக்கி எடுத்தீரே, கண்ணீரை துடைத்தீரே, என் கண்ணீரை துடைத்தீரே, என் கண்ணீரை துடைத்தீரே. என்றும் நன்றி சொல்லி துதிப்பேன் இயேசுவேயும் அன்பில் மகிழ்வேன். என்றும் நன்றி சொல்லி துதிப்பேன் இயேசுவேயும் அன்பில் மகிழ்வேன். புலம்பலை ஆனந்த பொது பாடல்களை என் நாவில் தந்தீர். புலம்பலை ஆனந்த களிப்பாக்கினீர். புது பாடல்களை என் நாவில் தந்தீர். அழுகையோடு அயர்ந்தேன் மகிழ்வுடன் விழிக்கச் செய்தீர். அழுகையோடு அயர்ந்தேன் மகிழ்வுடன் விழிக்கச் செய்தீர். என்னை மகிழ்வுடன் விழிக்கச் செய்தீர். என்னை மகிழ்வுடன் விழிக்கச் செய்தீர். என்றும் நன்றி சொல்லி துதிப்பேன் இயேசுவேயும் அன்பில் மகிழ்வேன். என்றும் நன்றி சொல்லி துதிப்பேன் இயேசுவேயும் அன்பில் மகிழ்வேன். புலம்பலை ஆனந்த களிப்பாக்கினீர். புது பாடல்களை என் நாவில் தந்தீர். புலம்பலை ஆனந்த களிப்பாக்கினீர். புது பாடல்களை என் நாவில் தந்தீர். மாறாத உம் தயவால் எம்மையும் வாழ வைத்தீர். மாறாத உம் தயவால் எம்மையும் வாழ வைத்தீர். என்னையும் வாழ வைத்தீர் அப்பா, எம்மையும் வாழ வைத்தீர். என்றும் நன்றி சொல்லி துதிப்பேன் இயேசுவேயும் அன்பில் மகிழ்வேன். என்றும் நன்றி சொல்லி துதிப்பேன் இயேசுவேயும் அன்பில் மகிழ்வேன். புலம்பலை ஆனந்த களிப்பாக்கினீர். புது பாடல்களை என் நாவில் தந்தீர். புலம்பலை ஆனந்த களிப்பாக்கினீர். புது பாடல்களை என் நாவில் தந்தீர். சந்தோஷ கீதங்களை என் நாவில் தந்தீரையா. சந்தோஷ கீதங்களை என்னாவில் தந்தீரையா, ஐயா என்னாவில் தந்தீரையா, ஐயா என்னாவில் தந்தீரையா. என்றும் நன்றி சொல்லி துதிப்பேன் இயேசுவேயும் அன்பில் மகிழ்வேன். என்றும் நன்றி சொல்லி துதிப்பேன் இயேசுவேயும் அன்பில் மகிழ்வேன். புலம்பலை ஆனந்த களிப்பாக்கினீர், புது பாடல்களை என் நாவில் தந்தீர். புலம்பலை ஆனந்த களிப்பாக்கினீர், புது பாடல்களை என் நாவில் தந்தீர். புது பாடல்களை என் நாவில் தந்தீர். ஆமேன். Thank you brother.
ஆமீன், ஆமீன். அருமையான பாடல் கூடாக வழிநடத்தினீர்கள். கர்த்தர் தாமே உங்களுடன் கூட இருந்து ஆசீர்வதித்து வழிநடத்துவாராக. நாங்கள் திரும்பவுமாக திங்கட்கிழமை சந்திப்போம். அதுவரை இந்த வசமாக கூறுகிறோம், வாழ்த்துகிறோம், ஆசீர்வதிக்கிறோம். புலம்பலை ஆனந்த களிப்பாக மாற்றுவார். திரும்பவுமாக திங்கட்கிழமை சந்திப்போம். அதுவரையும் தேவசமாத்த கூறுகிறோம், வாழ்த்துகிறோம், ஆசீர்வதிக்கிறோம். God bless you brother. Amen.
நன்றி பிரதர். God bless you.
ஆமீன், ஆமீன். அருமையானவர்களே, இதுவரை நேரம் எங்களுடன் சகோதரன் போல் தர்மன் அவர்கள் ஜெர்மன் தேசத்தில் இணைந்து பாடல்களோடு ஜெபங்களோடு வழிநடத்தினார். கர்த்தர் தாமே அவருடனும் கூட இருந்து ஆசீர்வதி.